வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் மு க அழகிரியின் மகன் தயாநிதி அழகிரி அவர்கள் அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலை தற்பொழுது மிக மிக மோசமாக மாறியிருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 48 மணி நேரம் கெடு கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. குடும்பத்தினர் அனைவரும் தற்பொழுது கண்ணீருடன் அமெரிக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தனது மகனை பார்த்து வீடியோ காலின் மூலமாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆறுதலும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு 72வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இந்த துக்க செய்தி நடந்திருப்பதால் குடும்பத்தினர்கள் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் மறுபக்கம் கவலையாகவும் இருக்கிறார்கள். சுமார் 14 ஆண்டுகள் அண்ணன் தம்பி விரோதமாக இருந்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு இருவரும் இணக்கமாக செயல்படுத்தப்பட்டு விட்டார்கள். காரணம், தனது மகனின் இந்த நிலைமை, பணம் சொத்து அனைத்தும் இருந்த போதிலும் உயிரை காப்பாற்றுவதற்கு நம்பிக்கை மட்டும்தான் ஒரே ஆயுதமாக தற்பொழுது இருக்கிறது என்று மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். தமிழகத்தில் அதிக அளவு போதை மருந்துகள் விற்கப்படுவதும் அதை தனது மகன் பயன்படுத்தப்பட்டு போயஸ் கார்டனில் உள்ள அவரது வீட்டின் மொட்டை மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்ததுதான் அவரது தலையில் ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்பிற்கு முக்கிய காரணம் என்றும் மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். தனது தம்பி தமிழக முதல்வராக இருந்தாலும் கூட போதை மருந்துகளை ஒழிக்க முடியாமல் இருப்பது கவலை அளிக்கிறது என்று மு.க. அழகிரி அவர்கள் உண்மையை கூறியிருக்கிறார். மேலும் மதுரையில் ஒரு காலத்தில் மு.க. அழகிரி செய்த ரவுடித்தனத்திற்கு அப்பகுதி மக்கள் கொடுத்த சாபம்தான் மு.க. அழகிரியின் குடும்பத்திற்கு இந்த நிலைமை என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள். தற்பொழுது மு.க. அழகிரி அவர்கள் தனது மகனுக்கு 48 மணி நேரம் கெடு கொடுத்திருக்கிறார்கள். இந்த சிகிச்சை வெற்றியடைந்தால் மட்டும்தான் உங்கள் மகன் உயிருடன் வருவான் என்றும் மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். தமிழகத்தில் எவ்வளவுதான் கோடி கோடியாய் சொத்துக்கள் சேர்த்தாலும் தற்பொழுது மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த கோபாலபுர குடும்பம் என்றே கூறலாம். தமிழகத்தில் பணக்கார குடும்பம் என்றால் அமெரிக்காவிலும் லண்டனிலும் வைத்தியம் பார்ப்பார்கள். ஆனால் ஏழை எளிய குடும்பமாக இருந்தால் 2 லட்சம் 5 லட்சம் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிவாரணத்தை கொடுப்பார். இதுவே அண்ணன் மகனுக்கு நிவாரணத்தை கொடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியும் எதிர்க்கட்சியினர்கள் கூறி வருகிறார்கள். தமிழகத்தில் நிச்சயம் போதை மருந்துகளை ஒழிக்க வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். தமிழக காவல்துறையின் கைகளை கட்டிப்போட்டு திமுகவினர்களை விற்பனை செய்வதன் காரணமாகத்தான் இளைஞர்களும் ஏழை மாணவர்களும் வழிகட்ட வழியில் செயல்படுவதாக பலரும் தற்பொழுது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். மு.க. அழகிரியின் மகன் மீண்டும் நலம் பெற நமது சேனல் மூலியமாக பிரார்த்தனை செய்து கொள்வோம்.